அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்து மஹஷர் பெருவெளியில் மனிதர்களுடைய அனைத்து செயல்களும் அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நிச்சயம் நிறுக்கப்படும் என்பது சத்தியமான உண்மை அதுவும் நீதமாக நெருக்கப்படும் எப்படி நெருக்கப்படும் மூன்று வகையில் மனிதனுடைய செயல்கள் நெருக்கப்படும் முதலாவது அவனுடைய அந்த செயல்கள் அப்படியே நெருக்கப்படும் செயல்கள் என்றால் அவைகள் பருப்பொருட்கள் அல்ல திடப்பொருட்கள் அல்ல திடப்பொருட்களாக இருந்தால் தராசிலே வைத்து அவைகளை நெருக்கலாம் மனிதனுடைய நல்ல கெட்ட செயல்கள் என்பது அல்லவே பிறகு எப்படி அவைகள் நெருக்கப்படும் என்று கேட்டால் அவைகளுக்கு வேறொரு உருவம் கொடுக்கப்பட்டு திடப்பொருளாக மாற்றப்பட்டு அவைகள் நெருக்கப்படும் நபிசல்லா அலி வசல்லம் அவர்கள் சூரத்துல் பக்கராவும் சூரா ஆல இம்ரானும் நாளையிலே நிரல் தரும் மேகங்களாக அல்லது கூட்டமாக பறக்கும் பறவைகளாக என்று கூறுவார்கள் கூட்டமாக இருக்கும் பறவைகளாக மாற்றப்படுகிறது என்றால் அவைகள் தட்டிடை வைத்து நிறுக்கப்படும் நபிசலா ஹலி அவர்கள் இன்னொரு முறை கூறுவார்கள் நீங்கள் ஒரு பேரித்தம் பலத்தை அல்லாவுக்காக பரிசுத்தமான உள்ளத்தோடு தர்மம் செய்வீர்களே ஆனால் அல்லாஹு தாலா அதை நீங்கள் குதிரை குட்டியை வளர்ப்பதை போன்று அல்லாஹ் வளர்க்கிறான் அது கியாமத்திலே மலையளவு உஹது மலையளவு அது பெரியதாக ஆகிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் நாம் தர்மமாக கொடுத்த பேரித்தம் பலம் ஆகவில்லை நாம் கொடுத்த தர்மம் அந்த செயல் அது மழையாகட்டியை போன்று இருந்து பெரும் மழையாக மாறிவிடுகிறது ஆக நாம் செய்கின்ற ஒரு செயல் அது திடப்பொருளாக மாற்றப்பட்டு தராசிலே நிறுக்கப்படலாம் இரண்டாவதாக நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய பதிவேடுகள் அந்த ஏடுகள் அது தராசிலே நிறுத்தப்படும் நபி அலி வசல்லம் அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹு தாலா ஒரு மனிதரை அழைப்பான் அவனுக்கு முன்னால் அவன் செய்த தொன்னூற்றி ஒன்பது ஏடுகளை விரித்து வைப்பான் ஒவ்வொரு ஏடும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இருக்கும் அத்தனையும் அவன் செய்த செயல்கள் அதிலும் குறிப்பாக அவன் செய்த தீய செயல்கள் அல்லாஹு எதையும் நீ மறுக்கிறாயா என்று கேட்பான் அந்த அடியான் சொல்லுவான் இல்லை நான் எதையும் மறுக்கவில்லை உனக்காக நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள் கராமன் காத்திபீன்கள் சங்கை மிகுந்த எழுத்தாளர்கள் எதுவும் அநியாயமாக நீ செய்யாத ஒன்றை எழுதிவிட்டார்கள் என்று எண்ணுகிறாயா என்று கேட்பான் இல்லை ஒரு காலம் இல்லை என்று கூறுவான் இதற்கு ஏதாவது நீ காரணம் சொல்கிறாயா என்று அல்லாஹ் கேட்பான் இல்லை எந்த விதமான காரணத்தையும் சாக்கு போக்கையும் நான் சொல்லவில்லை என்பான் இப்பொழுது அல்லாஹு தலா உமக்கு எந்த விதமான அநீதமும் செய்யப்படாது என்று சொல்லிவிட்டு நம்மிடம் ஒரு காகிதம் இருக்கிறது ஒரு ஏடு இருக்கிறது என்று சொல்லி அல்லா ரசூலுஹு என்று எழுதிய காகிதத்தை வெளியாக்குவான் அந்த அடியான் தொன்னூற்றி ஒன்பது ஏடுகளுக்கு முன்னால் அதுவும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இருக்கின்ற இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளுக்கு முன்னால் இந்த ஏடு இந்த காகிதம் என்ன செய்துவிட முடியும் என்று யோசிப்பான் இப்பொழுது அந்த காகிதம் ஒரு தட்டிலும் தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகள் ஒரு தட்டிலும் வைக்கப்பட்ட உடனே அல்லாஹ்வினுடைய பெயர் எழுதப்பட்ட அந்த காகிதம் கனத்தால் தாழ்ந்து விடும் தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளும் பறந்துவிடும் என ரசுல்லாய் சல்லல்லாஹுனி வசல்லமர்கள் கூறிவிட்டு அல்லாஹுடைய பேருக்கு முன்னால் எந்த ஒன்றும் கனமானதாக ஆகாது என்று கூறுவார்கள் திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது ஆக நாம் செய்த செயல்களை எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏடுகள் அவைகள் நிறுக்கப்படலாம் மூன்றாவதாக யார் எந்தெந்த செயல்களை செய்திருக்கிறார்களோ அந்த மனிதரையே தராசிலே அவர்கள் கூறுவார்கள் உலகிலே பருமனாக இருந்தவர்கள் நாளைய கயாமத்து நாளையிலே கொசுவினுடைய ரக்கையினுடைய அளவுடைய எடை அளவுக்கு கூட இருக்க மாட்டார்கள் ஆற்று சொன்ன வார்த்தை அப்துல்லாஹிபிடும் மசூத் ரதி அல்லாஹு தாலானகு அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அப்துல்லாஹிபிடும் மசூத் ரதி அல்லாஹு தாலான்ஹு அவர்களுடைய இரு கண்டை கால்களும் மெலிந்திருப்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா மீசான் தராசிலே அவ் அவருடைய அவ்விரு கால்களும் இரண்டு மலையை விடவும் கனமானதாக இருக்கும் என ரசூ சல்லா ஹலிவசல்லம் அவர்கள் கூறுவார்கள் இந்த மூன்று ஆக ஹதீசுகளின் அடிப்படையிலும் மூன்று மூன்று கருத்துகளின் அடிப்படையிலும் விதமாகவும் நம்முடைய செயல்கள் நிறுக்கப்படலாம் அல்லது நம்முடைய செயல்களை நிறுப்பதற்கென்றே இன்றைய காலகட்டத்திலே ஜட பொருட்கள் தான் திட தான் நெருக்கப்படுவது என்பது கிடையாதல்லவா நாம் பார்க்காத எத்தனையோ விஷயங்களை நிறுத்து அளந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா அல்லாஹு தாலா நன்மைகளை அளப்பதற்கென்றே தயாராக அந்த தராசை வடிவமைத்திருக்கலாம் அல்லாஹு தாலா நன்கு அறிந்தவன் இன்றைய அஸ்மாவுல் ஹசனாவிற்கு சென்று விடுவோம் யா ஹையூ என்றும் நிலைத்திருப்பவனே உயிராக இருப்பவனே யாகையோ என்றும் உயிராக இருப்பவனே யா என்றும் நிலைத்திருப்பவனே யாகையோ என்றும் உயிரோடு இருப்பவனே என்றும் நிலைத்திருப்பவனே இன்றைய இன்று இருபத்தி ஐந்தாம் நாள் லைலத்துல் கதிரை தேடுகின்ற ஒற்றைப்படையான அறிவித்தான் இன்றைய இருக்கும் இன்று இரவு முழுவதும் நாளை முழுவதும் ஓதிக்கொண்டு இருங்கள் இன்று இருபத்தி ஐந்தாம் நாள் இரவு தேடுகின்ற பள்ளியிலே பதினோரு மணியிலிருந்து அதைத் தொடர்ந்து பிறகு இரண்டு மணி தகஜத்துடைய தொழுகை நடைபெறும் அதைத் தொடர்ந்து உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது மறவாமல் லைலத்துல் கதிரை தேடி வரும் பள்ளிக்கு வந்து லைலத்துல் கத்ருடைய நன்மைகளை அடைந்து கொள்ளுங்கள் வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்